அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் நபியினா முஹம்மத் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன் வஅலா மன் தபிஅஹு பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, கொள்கை சம்பந்தப்பட்ட இந்த வகுப்பில் நாம் அல்லாஹ்வை ஏன் வணங்க வேண்டும் என்பதை குறித்து மார்க்கம் சொல்லக்கூடிய சில அடிப்படை விஷயங்களை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாம் அல்லாஹ்வை ஏன் வணங்க வேண்டும் என்பதற்கு இஸ்லாமிய மார்க்கம் சொல்லக்கூடிய நேரடியான பதில் என்னவென்றால், அல்லாஹ் தான் நம்மை படைத்திருக்கிறான். ஆக படைத்த இறைவனை, படைப்பாளனை நாம் வணங்க கடமைப்பட்டிருக்கிறோம். சொல்ல போனால் இதுதான் மனிதர்களாகிய நாம் படைக்கப்பட்ட நோக்கம். ஆகவேதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஜாரியாத் என்கிற அத்தியாயத்திலே குறிப்பிடுகிறான், வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். நான் மனிதர்களையும் ஜின்களையும், ஜின் என்கிற படைப்பினங்களையும் மனிதர்கள் என்கிற படைப்பினங்களையும் என்னை மட்டுமே வணங்குவதற்காகவே அன்றி படைக்கவில்லை. ஆக மனிதர்களாகிய நாம் படைக்கப்பட்ட நோக்கமே படைப்பாளனாகிய அல்லாஹ்வை வணங்குவதுதான். பக்கரா அத்தியாயத்திலே அல்லாஹ் சொல்லும் பொழுது, யா அய்யுஹன் நாஸு உஅ்புது ரப்பக்கும் அல்லதீ ஹலகக்கும் வல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். நீங்கள் பயபக்தியை அடையும் வகையிலே உங்களை, உங்களுக்கு முன் சென்ற மனிதர்களை எல்லாம் படைத்த உங்கள் இறைவனை, உங்கள் இரட்சகனை நீங்கள் வணங்குங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். ஆக நாம் அல்லாஹ்வுடைய அடிமைகள், அல்லாஹ்வுடைய அடியார்கள். ஆக நாம் படைப்பாளனாகிய நம்மை படைத்து, நம்மை பரிபாலித்து, நமக்கு தேவையான வாழ்வாதாரத்தை கொடுத்து, நமக்கு இந்த உலக வாழ்க்கையை தந்திருக்கக்கூடிய, இதற்கு அடுத்து மரணத்தை கொடுத்து, மரணத்துக்கு பின்பு மீண்டும் ஒரு உயிரை கொடுத்து, மறுமை வாழ்க்கையில் நம்மை எழுப்பக்கூடிய அந்த அல்லாஹ்வை நாம் வணங்க கடமைப்பட்டிருக்கிறோம். அவன் வணக்கத்திற்குரியவன், படைப்பாளனாக இருக்கும் காரணத்தினால் வணங்கப்படும் தகுதி உள்ளவன். ஆக அவனை வணங்க அடிமைகளாகிய நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். இதுவே வாழ்க்கை நோக்கம். சொல்ல போனால் அன்பார்ந்தவர்களே, மனிதர்கள் மத்தியில் யார் உலக வாழ்க்கை விஷயத்திலே மேன்மை படுத்தப்பட்டிருக்கிறார்களோ, எஜமானாக, ஒரு இடத்தில் மேனேஜராக, ஒரு இடத்தில் ஓனராக, உரிமையாளராக இருக்கிறார்களோ, அவர்களுக்கு கீழ் பல பேர் வேலை செய்யும் பொழுது அவர்கள் சொல் பேச்சு கேட்டு அந்த மக்கள் நடப்பதில்லையா? ஒரு கம்பெனிக்கு ஒருவர் ஓனராக இருக்கிறார், சிஇஓவாக இருக்கிறார். அந்த கம்பெனியில் வேலை செய்யக்கூடியவர்கள், பணிபுரிபவர்கள் கம்பெனி ஓனர், எஜமான், மேனேஜர், சிஇஓ என்கிற பெயரில் அவர்களுடைய சொல் பேச்சு கேட்டு நடப்பதில்லையா? கட்டுப்படுவதில்லையா? ஆக மனிதர்களுக்கு மத்தியில் சிலர் மீது சிலருக்கு மேன்மை இருக்கும் பொழுது, உலக வாழ்க்கை விஷயத்திலே சில சிறப்புகள் இருக்கும் பொழுது, மேலும் அவர்கள் கீழே உள்ள மக்களுக்கு ஊதியம் வழங்கும் பொழுது அவர்களுடைய அந்தஸ்து, அவர்கள் சேலரி தருகிறார்கள், அவர்கள் தான் நமக்கு ஊதியம் தருகிறார்கள் என்கிற அடிப்படையில் தன்னுடைய எஜமானுக்கு, ஓனருக்கு ஒரு மனிதர் கட்டுப்பட்டு போகும் பொழுது அத்தனை மனிதர்களையும் உலகங்களையும் வானம் பூமி அனைத்தையும் படைத்த எஜமான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. உண்மையான எஜமான் அவன்தான், அரசர்களுக்கு அரசன் அவன். நாம் எல்லோரும் விதிவிலக்கில்லாமல் எல்லோரும் அந்த அல்லாஹ்வுடைய அடிமைகள். நமக்கு அவன் ஊதியம், சேலரி போன்ற விஷயம் விடுங்கள், சுவாசிக்கும் காற்றிலிருந்து தண்ணீர், நம்முடைய அறிவு, நம்முடைய வாழ்வாதாரம், அத்தனை விஷயங்களையும் தருபவன் அவன்தான். மனிதர்கள் நமக்கு தரக்கூடிய விஷயமாக இருந்தாலும் அதை உண்மையில் தருபவன் அவன்தான். இவர்களெல்லாம் இடையில் உள்ள வழிகள். அப்படி இருக்க நாம் அவனுடைய வார்த்தை கட்டுப்படக்கூடாதா? அவனை வணங்கி வழிபடக்கூடாதா? முற்றிலும் கட்டுப்பட்டவர்களாக நாம் இருக்கக்கூடாதா? ஆக அன்பானவர்களே, அவன் படைப்பாளனாக இருக்கிறான். அவனுக்கு படைத்த அவனுக்கு வணங்கப்படும் தகுதி இருக்கிறது. மேலும் நாம் அவனை வணங்குவதற்காக தான் படைக்கப்பட்டிருக்கிறோம். ஆகவே நாம் அவனை வணங்க வேண்டும். இது நம்முடைய வாழ்க்கையின் நோக்கம், இது நம்முடைய தலையாய கடமை. அதே நேரத்தில் அன்பானவர்களே, நாம் அல்லாஹ்வை வணங்கி வழிபடுவதால் அல்லாஹ்வுக்கு எந்த நன்மையும் கிடையாது. அவருக்கு நாம் மாறு செய்தால் அவனுக்கு எந்தவித தீங்கும் கிடையாது. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், மன் அமில சாலிஹன் ஃபலினஃப்ஸிஹி வமன் அஸாஅ ஃபஅலைஹா. நன்மை செய்தால் அந்த உயிருக்கு தான் அதற்குரிய நன்மை கிடைக்கும், பயன் கிடைக்கும். தீமை செய்தால் தீமை செய்யக்கூடிய அந்த உயிருக்கு தான் அதற்குரிய பாதிப்பு. நாம் நன்மை செய்வதால் அல்லாஹ்வுக்கு எந்த நன்மையும் பெனிஃபிட்டும் கிடையாது. நாம் அல்லாஹ்வுக்கு மாறு செய்தால் அல்லாஹ்வுக்கு எந்தவித பாதிப்பும் தீங்கும் கிடையாது. அதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நமக்காக தான் அல்லாஹ்வை வணங்குவது, நன்மை செய்வது, அவனுக்கு மாறு செய்யாமல் இருப்பது எல்லாமே நமக்காக, நம்முடைய நன்மைக்காக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்கிறார்கள், லவ் அன்ன அவ்வலக்கும் வ ஆகிரக்கும் வ இன்சக்கும் வ ஜின்னக்கும் كانوا على أتقى قلب رجل واحد منكم ما زاد ذلك في ملكي شيئا. அல்லாஹ் சொல்வதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், உங்களில் மனிதர்களும் சரி ஜின்களும் சரி, முதல் மனிதரிலிருந்து கடைசி மனிதர் வரை என்று அத்தனை பேரும் மனிதர்களில் மிக மிக பயபக்தியானவர், இறைவனுக்கு அஞ்சி நடப்பவர் என்று யாராவது இருப்பார்களே, அப்படிப்பட்ட ஒரு நபருடைய நிலையை அத்தனை பேரும் அப்படிப்பட்ட ஒரு நிலையை அடைந்து விட்டாலும் இதனால் அல்லாஹ் சொல்கிறான், இதனால் என்னுடைய ஆட்சியில் ஒன்றும் என்ன செய்யாது, அதிகரித்து விடாது, எனக்கு எந்த பெனிஃபிட்டும் கிடையாது. எல்லா மனிதர்கள் எல்லா ஜின்கள் அவ்வளவு சிறந்த அடியார்களாக பயபக்திசாலியாக மிக சிறந்த மனிதர்களாக மாறிவிட்டாலும் அதனால் எனக்கு எந்த நன்மையும் கிடையாது. அதே நேரம் அல்லாஹ் அடுத்து சொல்கிறான், லவ் அன்ன அவ்வலக்கும் வஆகிரக்கும் வஇன்சக்கும் வஜின்னக்கும் கானூ அலா அஃஜரி கல்பி ரஜுலின் வாஹிதின் மின்கும் மா நகஸ ذلك மின் முல்கி ஷைஆ. மனிதர்கள் யாவரும் ஜின்கள் யாவரும் மிக மோசமான அடியார் என்று யாராவது இருப்பானே, அப்படிப்பட்ட நிலையில் எல்லோரும் இருந்து விட்டாலும் அத்தனை பேரும் அல்லாஹ்வுக்கு மாறு செய்யக்கூடியவர்கள், மோசமாக மாறு செய்யக்கூடியவர்கள் என்று மாறிவிட்டாலும் இதனால் என்னுடைய ஆட்சி அதிகாரத்தில் எந்த ஒரு குறைபாடும் ஏற்பட்டு விடாது. அதே நேரம் எல்லா ஜின்கள் எல்லா மனிதர்கள் அத்தனை பேரும் ஒரு திடலிலே, ஒரு வெட்ட வெளியிலே ஒரு திடலிலே ஒன்று கூடி அத்தனை பேரும் தனக்கு தேவையானதை எல்லாம் என்னிடத்தில் கேட்டு நானும் கேட்கக்கூடியவர்களுக்கெல்லாம் அவர்கள் கேட்பதையெல்லாம் கொடுத்து விட்டாலும் இதனால் என்னுடைய பொக்கிஷத்தில் எந்தவித குறையும் ஏற்பட்டு விடாது. எந்த அளவிற்கு என்று சொன்னால், ஒரு ஊசியை கடலில் நுழைத்து எடுத்தால் கடல் தண்ணீர் எவ்வளவு குறையும் அந்த ஊசியில் பட்டு, அவ்வளவுதான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்வதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அன்பானவர்களே, நாம் நன்மை செய்வதால், நாம் அல்லாஹ்வை வணங்குவதால் அல்லாஹ்வுக்கு எந்தவித பெனிஃபிட்டும் கிடையாது. நமக்கு தான் நம்முடைய மறுமை வாழ்க்கை வெற்றிக்காக நாம் அல்லாஹ்வை வணங்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஆக நாம் அல்லாஹ்வை வணங்குவது அவன் வணக்கத்திற்கு தகுதி உள்ளவனாக இருக்கிறான், மேலும் நாம் வணங்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். படைக்கப்பட்ட நோக்கமே இதுதான் என்கிற அடிப்படையில் நாம் அல்லாஹ்வை வணங்க வேண்டும். அதே போல இரண்டாவது ஒரு கண்ணோட்டம் அன்பானவர்களே, நாம் அல்லாஹ்வை ஏன் வணங்க வேண்டும் என்றால், அல்லாஹ்வை வணங்கி வழிபட்டு படைத்த இறைவனாகி அல்லாஹ்வை நெருங்கி செல்வதுதான் ஆக பெரிய பாக்கியமாகும், நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பாகும். அதற்காக நாம் என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹ்வை வணங்கி வழிபடுவதிலே மிக தீவிரமாக இருக்க வேண்டும், தெளிவாக செயல்பட வேண்டும், பொடுபோக்குத்தனமாக இருக்கக்கூடாது.
அல்லாஹ்வை வணங்கி வழிபடுவதிலே அலட்சியம் காட்டக்கூடாது. காரணம், நாம் அல்லாஹ்வை வணங்கி வழிபட்டுதான் அல்லாஹ்வை நெருங்க முடியும். ஒரு நல்ல பிள்ளைக்கான அடையாளம் என்ன? தாய் தந்தைக்கு நெருக்கமாக இருக்க வேண்டும். அந்த தாய் தந்தை அந்த பிள்ளையை வெறுக்கும் விதத்தில் அவர் என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. தாய் தந்தை நேசிக்கும் விதத்தில் நடந்து கொள்ள வேண்டும். ஒரு ஹஸ்பண்ட் தன்னுடைய மனைவியை உண்மை நேசித்தால் மனைவிக்கு நெருக்கமாக இருக்க விரும்புவார். மனைவி தன்னுடைய கணவரை நேசித்தால் நெருக்கமாக இருக்க வேண்டும் என்று விரும்புவாள். கணவனை விட்டு தூரமாக போகும் விதமான இந்த செயலையும் செய்ய மாட்டாள். நெருங்குவதற்கு என்ன வழி என்பதை குறித்து யோசிப்பாள். இதுதானே நியதி. அப்படி இருக்க நாம் அல்லாஹ்வை படைத்த இறைவனை நேசிக்கிறோம் என்று சொன்னால் நாம் அல்லாஹ்வை நெருங்குவதற்கான வழிகள் என்ன என்பதை தேட வேண்டும். அவனை விட்டு தூரமாக போகக்கூடிய காரியத்தை செய்யக்கூடாது. ஆக வணக்க வழிபாடுகள் எல்லா விதமான நன்மைகள் அது இறைவனுடைய நெருக்கத்தை நமக்கு பெற்றுத் தரும். எல்லா விதமான தீமைகள், மாறு செய்யக்கூடிய காரியங்கள் இறைவனை விட்டு, அல்லாஹ்வை விட்டு நம்மை தூரமாக்கிவிடும். ஆக நாம் அல்லாஹ்வை நெருங்க வேண்டும். நாம் அடிமைகள், அவன் நம்முடைய எஜமான், அவன் நம்முடைய உரிமையாளன், அவன் நம்முடைய இறைவன், ரட்சகன், நம்மை பரிபாலிக்கக்கூடியவன். அவனை நெருங்குவது மிகப்பெரிய பாக்கியம். அப்படி இருக்க அவனை நெருங்குவதற்காக நாம் அல்லாஹ்வை வணங்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், வப்தகூ இலைஹில் வஸீலத வஜாஹிது ஃபீ சபீலி. அல்லாஹ்வை நெருங்குவதற்கான வழிகளை நீங்கள் தேடுங்கள். அந்த வழிகளை நாம் சுயமாக போய் தேட வேண்டிய அவசியம் இல்லை. தேடுங்கள் என்றால் அதை அறிந்து அதை பின்பற்றுங்கள் என்று அர்த்தம். அல்லாஹ்வை நெருங்குவதற்கான வழி என்ன என்பதை சொல்வதற்காக தான் நபிகள் நாயகம் தூதராக அனுப்பப்பட்டார்கள். சத்திய கொள்கை என்ன என்று சொன்னார்கள். அல்லாஹ்வை வணங்குவதற்கான வழி என்ன? தொழுகை, இந்த நோன்பு, இந்த தான தர்மங்கள், எந்தெந்த விஷயங்களை அல்லாஹ் வெறுக்கிறான், பாவங்கள் என்ன, எல்லாமே தெளிவாக நமக்கு நபிகள் நாயகம் சொல்லி தந்து விட்டார்கள். ஆக நபிகள் நாயகம் சொல்லி தந்த அந்த வழிமுறைப்படி நாம் நடந்தால்தான் அல்லாஹ்வை நெருங்க முடியும். ஆக அல்லாஹ்வை நெருங்குவதற்காக நாம் அல்லாஹ்வை வணங்க வேண்டும். இந்த தொழுகை உதாரணத்திற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அக்ரபு மா யகூனு அல்-அப்து இலா ரப்பிஹி வ ஹுவ சாஜித் ஃபஅக்ஸிரு ஃபீஹி துஆ. ஒரு அடியார் தன் இறைவனை அதிகமாக நெருங்கி செல்லக்கூடிய அந்த தருணம், அந்த நிலைதான் அவர் சிரம் பணியும் சஜிதா செய்யும் நிலை. சஜிதாவுடைய நிலையில்தான் ஒரு அடிமை தன்னுடைய ரப்பை மிக அதிகமாக நெருங்கி செல்கிறார். ஆகவே அந்த சிரம் பணிந்த அந்த நிலையில், சஜிதாவுடைய அந்த நிலையில் அதிகமாக பிரார்த்தனை செய்யுங்கள். எவ்வளவு நாம் இறைவனை நெருங்கி போய் இறைவனிடத்தில் கேட்போமோ அவ்வளவு சீக்கிரமாக நம்முடைய தேவைகள் நிறைவேறும். ஆக இறைவனை நெருங்குவதற்கான வழி இந்த வணக்க வழிபாடுகள். தொழுகையில் நாம் இருக்கும் பொழுது அல்லாஹ் அக்பர், ஃபாத்திஹா அத்தியாயம், அந்த அத்தியாயத்தை ஒவ்வொரு தொழுகையில் அவசியம் ஓத வேண்டும் இல்லையா? அந்த வசனத்தை ஓதும் பொழுது அல்லாஹ் நமக்கு பதில் தருகிறான். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், புகழ் அனைத்தும் அகிலங்களை படைத்து பரிபாலிக்கும் இரட்சகனாகிய அந்த அல்லாஹ்வுக்கே உரித்தாகும். அர் ரஹ்மானிர் ரஹீம், அவன் அளவில்லா அருளாளன், நிகரில்லா கருணை உள்ளவன். மாலிகி யௌமித்தீன், அந்த தீர்ப்பு நாளுடைய அதிபதி அரசன் அவன்தான். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன், அப்படிப்பட்ட அரசனாகிய தீர்ப்பு நாளின் அதிபதியாகிய அல்லாஹ்வே, நாங்கள் உன்னையே வணங்குகிறோம், உன்னிடமே உதவியை தேடுகிறோம். இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம், நமக்கு நேரான பாதையை காட்டு, அந்த நேரான பாதையில் நடக்கக்கூடிய பாக்கியத்தை தான். நீ யார் மீது அருள் புரிந்தாயோ, சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம், நீ யார் மீது அருள் புரிந்தாயோ அந்த நல்லடியார்களுடைய வழி அது. கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன், உன்னுடைய கோபத்துக்கு யார் உள்ளானார்களோ அல்லது யார் வழி தவறி போய்விட்டார்களோ, அல்லாஹ்வின் கோபத்திற்கு உள்ளானவர்கள் யூதர்கள் என்று நபிகள் நாயகம் சொல்கிறார்கள். வழி தவறி போனவர்கள் நசாராக்கள். ஆக அந்த வழி அல்ல என்று நாம் துஆ செய்கிறோமே. இந்த அத்தியாயத்தை நாம் தொழுகையில் ஓதும் பொழுது ஒவ்வொரு வசனத்துக்கு அல்லாஹ் நமக்கு பதில் தருகிறான். நாம் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், புகழ் அனைத்தும் அல்லாஹ்வுக்கே என்று சொல்லும் பொழுது அல்லாஹ் சொல்கிறான், ஹமிதனி அப்தி, என் அடியான் என்னை புகழ்ந்தார், என் அடியார் என்னை புகழ்ந்தார். அர் ரஹ்மானிர் ரஹீம், அளவற்ற அருளாளன், நிகரில்லா கருணை உள்ளவன் என்று நாம் சொல்லும் பொழுது அல்லாஹ் சொல்கிறான், அஸ்னா அலைய அப்தி, என் அடியார் என்னை போற்றினார். மாலிகி யௌமித்தீன், தீர்ப்பு நாளின் அதிபதி என்று சொல்லும் பொழுது அல்லாஹ் சொல்கிறான், மஜ்ஜதனி அப்தி, என் அடியார் என்னை மகிமைப்படுத்தினார். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன், யா அல்லாஹ் நாம் உன்னையே வணங்குகிறோம், உன்னிடமே உதவி தேடுகிறோம் என்று சொல்லும் பொழுது அல்லாஹ் சொல்கிறான், ஹாதா பைனி வ பைன அப்தி வ லிஅப்தி மா சஅல், இது எனக்கும் என்னுடைய அடியானுக்கும் மத்தியில் உள்ள ஒரு விஷயம், என் அடியார் கேட்பதை நான் கொடுப்பேன். ஆக அல்லாஹ்வோடு நாம் பேசுகிறோம், சஜ்தாவில் நாம் அல்லாஹ்வை நெருங்குகிறோம். இப்படிதான் ஒவ்வொரு வணக்கத்தில் அல்லாஹ்வுடைய நெருக்கம் நமக்கு கிடைக்கும். பாவங்களை தவிர்க்கும் பொழுதெல்லாம் அல்லாஹ்வுடைய நெருக்கம் கிடைக்குமாக. அல்லாஹ்வை நெருங்குவதற்காக நாம் அல்லாஹ்வை வணங்க வேண்டும். அதே போல் அன்பானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு இந்த வாழ்க்கையை தந்திருக்கிறான். குறிப்பாக இந்த வாழ்க்கை நமக்கு நேரான பாதையை தெளிவாக்கி தந்திருக்கிறான் என்று சொன்னால் இது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய மிகப்பெரிய அருள், அல்லாஹ்வுடைய கருணை, அல்லாஹ்வுடைய பாக்கியம் இது. அதற்கு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தவும் நாம் அல்லாஹ்வை வணங்கி வழிபட கடமைப்பட்டிருக்கிறோம். ஒரு மனிதர் இன்னொரு மனிதருக்கு உதவி செய்தால் அந்த உதவியை கவனத்தில் கொண்டு அவர் என்ன செய்வார்? உதவி செய்தவரை குறித்து ஒரு சபையில புகழ்ந்து பேசுவார், பாராட்டி பேசுவார்.
இதே ஒருவர் ஒருவருக்கு உதவி செய்திருக்க, பெரிய உதவி, ஆனால் உதவியை பெற்றவர் உதவி செய்தவரை குறித்தே ஒரு சபையில் தப்பாக பேசினால் கேள்விப்படும் மக்கள் என்ன சொல்வார்கள்? எப்படி நன்றி கெட்டவன், உதவி செய்திருக்கிறார், உதவி செய்ததை கூட மறந்துவிட்டு இப்படி பேசுகிறானே, சரியான நன்றி கெட்டவன் என்று சொல்லுவோமா இல்லையா? ஆக மனிதர்களுக்கு மத்தியிலே இப்படி என்றால் ஒரு சின்ன உதவி செய்தாலே நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று நம்முடைய அறிவு சொல்கிறது என்றால், நம்முடைய ஒவ்வொரு விஷயமும் அந்த இறைவன் நமக்கு வழங்கியது என்றால் நாம் அந்த இறைவனுக்கு எவ்வளவு நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். ஆக நாம் இறைவனை வணங்குகிறோம், வழிபடுகிறோம், அவனுடைய கட்டளைகளை ஏற்று நடக்கிறோம் சட்டத்திட்டங்கள் விஷயத்திலே என்றால் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதற்காக. இதை நாம் செய்யவில்லை என்றால் நாம் நன்றி கெட்டவர்கள், அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளை நிராகரிக்கக்கூடியவர்கள் ஒரு விதத்திலே. ஆகவேதான் சொல்லாலும் செயலாலும் கொள்கையாலும் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய அடியார்களாக நாம் இருக்க வேண்டும். ஆகவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு தொழுகை, இரவு நேரத்தில் தொழக்கூடிய தொழுகை, தனியாக தொழக்கூடிய அந்த தொழுகை, அதை நீண்ட நேரம் நின்று தொழுவார்கள். எந்த அளவிற்கு என்றால் பெரும்பாலும் நபிகள் நாயகம் அவர்களுடைய கால்கள் வீங்கிவிடும் நீண்ட நேரம் நின்று தொழும் காரணத்தினால். இதை குறித்து ரசூலிடம் கேட்கப்பட்டது, யா ரசூல் அல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, கால்கள் வீங்கும் அளவிற்கு ஏன் நீங்கள் நின்று தொழுகிறீர்கள்? அதுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொல்வார்கள், அஃபலா அகூன அப்தன் ஷகூரா, நான் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தும் ஒரு அடியானாக இருக்கக்கூடாதா? பாருங்கள், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதற்காக நபிகள் நாயகம் என்ன செய்கிறார்கள்? அல்லாஹ்வை வணங்கி வழிபடுகிறார்கள். ஆக அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதற்காக நாம் அல்லாஹ்வை வணங்கி வழிபட கடமைப்பட்டிருக்கிறோம். இதை செயலாலும் நாம் என்ன செய்ய வேண்டும்? வணக்க வழிபாடுகளை கொண்டு அல்லாஹ்வை வணங்கி வழிபட்டு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டும். அதே போல சொல்லாலும் அல்லாஹ்வை நாம் புகழ்ந்து பாராட்டி அல்லாஹ்வுக்கு நன்றி பாராட்ட வேண்டும், நன்றி சொல்ல வேண்டும். ஆகவேதான் எந்த நன்மையை குறித்து நாம் பேசினாலும் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும், அல்லாஹ்வுடைய உதவியால், அல்லாஹ்வுடைய கருணையால் என்கிற அந்த வார்த்தைகளை கொண்டு அல்லாஹ்வை நாம் பெருமை சேர்க்க வேண்டும், பெருமைப்படுத்த வேண்டும். செயலாலும் அல்லாஹ்வை வணங்கி வழிபட்டு அல்லாஹ்வுக்கு நன்றி சொல்ல வேண்டும். ஆக சொல்லாலும் செயலாலும் கொள்கை ரீதியாகவும் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதற்காக நாம் அல்லாஹ்வை வணங்கி வழிபட கடமைப்பட்டு இருக்கிறோம். ஆக அன்பானவர்களே, இந்த வணக்கம், இந்த வழிபாடு என்பது நம்முடைய கடமை. நாம் அல்லாஹ்வுடைய அடிமைகள். அடிமைகளாக இருந்து காட்டுவதுதான் நமக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய அந்தஸ்து.
ஆக நம்முடைய வாழ்க்கையின் நோக்கம் அல்லாஹ் வணக்கத்திற்குரியவன். ஆக நாம் அல்லாஹ்வை வணங்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஆக அல்லாஹ்வை வணங்க வேண்டும். இரண்டாவதாக என்ன சொன்னோம்? அல்லாஹ்வை வணங்கி வழிபட்டால்தான் அல்லாஹ்வுக்கு நெருக்கமாக போக முடியும். இங்கு நாம் அல்லாஹ்வை நெருங்கி போனால்தான் அங்கு சொர்க்கத்திலே அல்லாஹ்வுடைய நெருக்கம் நமக்கு வழங்கப்படும். சொர்க்கத்திலே ஒரே அந்தஸ்து கிடையாது. சொர்க்கத்தில் எத்தனையோ படித்தரங்கள் உண்டு, எத்தனையோ அந்தஸ்துகள் உண்டு. தரஜாத் என்று சொல்வோம். எத்தனையோ தரஜாத்துகள் உண்டு. அதில் ஒரு தரஜாவில் கீழுள்ள ஒரு அந்தஸ்தில் உள்ளவர்கள் மேல் அந்தஸ்தில் உள்ளவர்களை பார்ப்பார்கள். எப்படி பார்ப்பார்கள் என்று சொன்னால், பூமியில் உள்ளவர்கள் வானத்தில் உள்ள நட்சத்திரங்களை பார்ப்பது போல் பார்ப்பார்கள். அவ்வளவு கேப் இருக்கும் சொர்க்கத்தில். அப்படிப்பட்ட பல அந்தஸ்துகள், 100 அந்தஸ்துகள் இருக்கலாம் சொர்க்கத்தில். அதில் மிக உயர்ந்த அந்தஸ்து, அதை அடைய வேண்டும் என்றால் இங்கு நாம் அல்லாஹ்வை நெருங்குவதற்கான வணக்க வழிபாடுகளை செய்தால்தான் அங்கு நமக்கு அல்லாஹ்வுடைய நெருக்கம், சொர்க்கத்தில் அவ்வளவு நெருக்கம் வழங்கப்படும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கமர் என்கிற அத்தியாயத்தின் இறுதி வசனத்தில், லாஸ்ட் வர்ஸ், இறுதி வசனத்திலே சொல்கிறான், இன்னல் முத்தகீன ஃபீ ஜன்னாத்தி வ நஹர். பயபக்தியாளர்கள், அல்லாஹ்வை அஞ்சி நடக்கக்கூடியவர்கள் சொர்க்கங்களிலும் ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும் அந்த சொர்க்கங்களிலே அங்கும் அவர்கள் இருப்பார்கள். ஃபீ மக்அதி சித்கின் இன்த மலீகின் முக்ததிர். பேரரசனாகிய எல்லா விஷயங்களையும் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் மிக்கவனாகிய அந்த அல்லாஹ்வுக்கு நெருக்கமாக அவர்களுடைய உண்மையான இருக்கைகள் இருக்கும், தங்கும் இடங்கள் இருக்கும் என்று அல்லாஹ் சொல்கிறானே, அந்த இடங்களை நாம் அடைவதாக இருந்தால் இந்த உலகத்தில் அல்லாஹ்வை நெருங்குவதற்கான வழிகளை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதற்காக நாம் அல்லாஹ்வை வணங்க வேண்டும். அதே போல் அல்லாஹ் நமக்கு எத்தனையோ அருட்கொடைகளை வழங்கி இருக்கிறான். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்வான், வ இன் தஉத்து நிஅமத்தல்லாஹ் லா துஹ்ஸூஹா. நீங்கள் அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளை எண்ணி பார்க்க விரும்பினால் உங்களால் ஒருபோதும் எண்ணி பார்க்க முடியாது. அத்தனை நிஅமத்துகள், அத்தனை அருட்கொடைகள், அதை நாம் அனுபவிக்கிறோம் என்று சொன்னால் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தலாம். அல்லாஹ்வை ஒவ்வொரு நாளும், சொல்லப்போனால் ஒவ்வொரு நொடியும் அல்லாஹ்வை வணங்கி வழிபட நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அதற்கான வழிதான் ஏற்கனவே நாம் வகுப்பில் சொல்லியிருக்கிறோம். நேரடி வணக்கங்கள், தொழுகை, நோன்பு, திக்ரு, பிரார்த்தனை என்கிற நேரடி வணக்கங்களை செய்து அல்லாஹ்வை வணங்க வேண்டும். அதே நேரத்தில் தூங்குவது, சாப்பிடுவது, ஆடை அணிவது, திருமணம் முடிப்பது, வியாபாரம் செய்வது என்கிற உலக காரியங்களை செய்தாலும் அதை அல்லாஹ் சொன்ன வழிமுறைப்படி, நபிகள் நாயகம் சொன்ன வழிமுறைப்படி அமைத்துக் கொண்டால் அதுவும் வணக்கம் தான். இந்த விதத்திலே வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியும் நாம் அல்லாஹ்வுடைய வணக்கத்தில் கழிக்க வேண்டும். அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் இந்த பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.